அண்மை செய்தி. ராகிங் தடுப்பு விதிகளை பின்பற்றாத 5 தமிழக பல்கலைக்கழகங்களுக்கு UGC நோட்டீஸ் அளித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தார் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், UGC நோட்டீஸ் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ராகிங் தடுப்பு விதிகளை பின்பற்றாத பல்கலைக்கழகங்களுக்கு விளக்கம் கேட்டு UGC தற்போது நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நாடு முழுவதும் ராகிங் தடுப்பு நடவடிக்கைகளை முறையாக பின்பற்றாத 89 உயர்கல்வி நிறுவனங்களுக்கு விளக்கம் கேட்டு UGC நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்தியாவில் பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் ராகிங்கை தடுப்பதற்காக வழிகாட்டுதல் பல்கலைக்கழக மானியக் குழுவால் UGC வகுக்கப்பட்டு 2009ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதில் கல்வி நிறுவனங்களில் பொறுப்புணர்வு, முக்கிய இடங்கள், CCTV கேமராக்கள் பொருத்தல், திடீர் ஆய்வு குறித்து பல்வேறு வழிமுறைகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றை பின்பற்றாத கல்லூரிகள் தங்கள் வளாகங்களில் ராகிங் இல்லாத சூழலை உருவாக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும் என்றும், மேலும் காலத்திற்கேற்ப திருத்தப்பட்ட வழிகாட்டுதல்களையும் ஆண்டுதோறும் UGC என்பது வழங்கி வருகிறது. இந்நிலையில்தான் நாடு முழுவதும் ராகிங் தடுப்பு நடவடிக்கைகளை முறையாக பின்பற்றாத 89 கல்வி நிறுவனங்களுக்கு விளக்கம் கேட்டு தற்போது UGC நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் தமிழகத்தைச் சேர்ந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு உயர்கல்வி பல்கலைக்கழகம், சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகம், திருச்சி IIM, JPR பல்கலைக்கழகம் ஆகிய 5 கல்வி நிறுவனங்களுக்கும் நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. இது குறித்து UGC செயலாளர் மணிஷ் ராஜோ சம்பந்தப்பட்ட உயர் நிறுவனங்களுக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதாவது ராகிங் தடுப்பு நடவடிக்கைகள் முறையாக பின்பற்றாதது கவனத்திற்கு வந்துள்ளது என்றும், UGCயின் ராகிங் தடுப்பு விதிகளை கடைபிடிப்பது கட்டாயம் என்றும், இதை செய்ய தவறுவது விதிமீறல் என்பதை தாண்டி மாணவர்கள் பாதுகாப்பை சமரசம் செய்வதாக அமைந்துவிடும் என்றும், இதையடுத்துதான் இந்த கடிதம் கிடைத்த 30 நாட்களுக்குள் கல்லூரி தங்கள் வளாகத்திற்குள் ராகிங் செய்வதை தடுக்க மேற்கொள்ள நடவடிக்கைகள் குறித்து விரிவான அறிக்கையை வழங்க வேண்டும் என்றும், இதை மீறினால் UGC நிதி உதவியை திரும்ப பெறுதல், அங்கீகாரத்தை ரத்து செய்தல் போன்ற ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும், பாதுகாப்பான கல்வி சூழலை உறுதி செய்வதில் UGC உறுதியாக உள்ளது. இந்த விவகாரத்தில் கல்வி நிறுவனங்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது அவசியம் என்றும் UGC.
தகவலுக்கு நன்றி.